பிரித்தானியாவில் விசா இல்லாத பல்வேறு வணிக நிறுவனங்களில் பணியாற்றுவோரை கண்டுபிடிக்கும் பாரிய சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் லிவர்பூல் பகுதியில் பல நிறுவனங்களுக்கு பெருந்தொகை அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் சட்டவிரோத ஊழியர்களை பணியில் அமர்த்திய ஏழு வணிக நிறுவனங்களுக்கு மொத்தமாக மூன்று லட்சத்து இருபதாயிரம் பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி முதல் ஜூன் மாதம் முப்பதாம் திகதி வரையிலான காலப்பகுதி லிவர்பூல் மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் உள்ள கார் கழுவும் நிலையங்கள் மற்றும் உணவகங்கள் பல உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய லிவர்பூல் பகுதியிலுள்ள சூப்பர்ஷைன் ஹேண்ட் கார் வாஷ் நிலையத்திற்கு தொன்னூறாயிரம் பவுண்டும், கேபிட்டல் ஆட்டோ வாஷ் நிலையத்திற்கு ஐம்பத்தையாயிரம் பவுண்டும், the Lodge Land hand car wash நிலையத்திற்கு ஐம்பத்தையாயிரம் பவுண்டும், கிரீன்லேண்ட் ஹேண்ட் கார் வாஷ் நிலையத்திற்கு நாற்பதாயிரம் பவுண்டும், Euro hand car wash valeting நிலையத்திற்கு நாற்பதாயிரம் பவுண்டும், மஞ்சிஸ் டேக்அவே உணவகத்திற்கு நாற்பதாயிரம் பவுண்டும், ஸ்பிளண்டிட் ஹேண்ட் கார் வாஷ் நிலையத்திற்கு எண்பதாயிரம் பவுண்டும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ரன்கோன் பகுதியிலுள்ள ஃபோர் சீசன்ஸ் நிறுவனத்திற்கு நாற்பத்தையாயிரம் பவுண்ட் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக ஒரு ஊழியரை பணியில் அமர்த்தினால் முதல் முறை தவறிழைக்கும் நிறுவனங்களுக்கு தலா நாற்பத்தையாயிரம் பவுண்டு வரையும், மீண்டும் அதே தவறை செய்யும் நிறுவனங்களுக்கு தலா அறுபதாயிரம் பவுண்டு வரையும் அபராதம் விதிக்கப்படலாம். கார் கழுவும் துறையில் தொழிலாளர் சுரண்டல் மற்றும் நவீன கால அடிமைத்தனம் அதிகமாக காணப்படுவதாக உள்ளூர் அரசாங்க சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பொதுமக்கள் தமக்கே தெரியாமல் இவ்வாறான சுரண்டலுக்கு உள்ளானவர்களின் சேவைகளை பெறக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத வேலைவாய்ப்பு என்பது நேர்மையான முதலாளிகளையும் உள்ளூர் ஊதிய விகிதத்தையும் பாதிக்கின்றது. இவ்வாறான குற்ற செயல்களை தடுக்க நாடு முழுவதும் சுற்றி வளைப்புகள் மற்றும் கைது நடவடிக்கைகள் சுமார் ஐம்பது சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அலுவலகத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.